திருத்துறைப்பூண்டி அருகே திருப்பாலி கிராமத்தைச் சேர்ந்தவர் மதியழகன் மற்றும் லெலின் இருவரும் சகோதரர்கள் ஆவர். இந்த நிலையில் நள்ளிரவு திடீரென இருவரது கூரை வீடுகளும் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனையடுத்து திருத்துறைப்பூண்டி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் நிகழ்விடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை போராடி அணைத்தனர். இருந்தபோதிலும் காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் இரண்டு வீடுகளிலும் இருந்த பீரோ, கட்டில், பாத்திரங்கள், நகை, பணம், ரேஷன் கார்டு, குழந்தைகளின் புத்தகங்கள், சான்றிதழ்கள் உள்ளிட்ட ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் அனைத்தும் எரிந்து சேதமானது. தீ விபத்துக்கான காரணம் மின்கசிவா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என திருத்துறைப்பூண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருத்துறைப்பூண்டி ரயில்வே சாலை ஏவிடி பிளாசாவில் உதயமாகியுள்ள காரைக்கால் ஐயங்கார் ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரியில் விதவிதமான நாவில் சுவையூட்டும் ஸ்வீட்ஸ், கார வகைகள், ஜூஸ் வகைகள், பர்த்டே கேக்குகள், குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸ், சூடான சுவையான அல்வா வகைகளும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏசியில் அமர்ந்து சாப்பிடும் வகையில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் அன்போடு அழைப்பது Karaikal Iyengar sweets and bakery, railway சாலை, திருத்துறைப்பூண்டி.